இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மேலாதனூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு வெங்கடேசன் திருமதி அகிலாண்டேஸ்வரி வெங்கடேசன் அவர்களின் ஏழாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்ச மறக்கடலை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் தொழில் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று ஏழாவது திருமண நாள் கொண்டாடும் திரு வெங்கடேசன் சார் திருமதி அகிலாண்டேஸ்வரி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலில் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்